எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
தமிழகத்திலிருந்து யாழ்ப்பாணம் வந்தடைந்த பயணிகள் சேவை கப்பல். ஜனாதிபதியிடம் அறுபது கோடி வாங்கிய சாணக்கியன். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வெற்றிகரமாக நடந்த சத்திர சிகிச்சை. கனடா செல்ல இருந்த இளைஞர் மர்ம மரணம், நீதி கேட்டு வீதிக்கு இறங்கிய மக்கள். மீண்டும் விடுதலை புலிகளின் புதையலை தேடி அகழ்வு பணி. பாகிஸ்தானில் குரங்கம்மை கண்டறியப்பட்டது.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாகப்பட்டினத்திலிருந்து யாழ் காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த வருடம் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இடைநிறுத்தப்பட்டது. இதேவேளை கடந்த பத்தாம் தேதி சிவகங்கை பயணிகள் கப்பலின் சோதனையோட்டம் நடைபெற்ற நிலையில் அன்று காலை எட்டு மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்ட சிவகங்கை பயணிகள் கப்பல் நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் காங்கேசன்துறையை வந்தடைந்தது. இவ்வாறான நிலையில் நேற்று மீண்டும் பயணிகள் சேவை கப்பலானது உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தனிப்பட்ட முறையில் அறுபது கோடி ரூபாயை பெற்றுக் கொண்டுள்ளதாக டெலோ அமைப்பின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரம் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன், மாவட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக பன்முகப்படுத்தப்பட்ட நிதியே தமக்கு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தம்மால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகளை கருத்தில் கொண்டு வழங்கப்பட்ட அந்த நிதியில் தற்போது மாவட்டத்தில் அபிவிருத்தி வேலை திட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் அரசியல் நோக்கத்துக்காக கோவிந்தன் கருணாகரன் இவ்வாறான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் கை துண்டிக்கப்பட்ட நிலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவருக்கு நீண்ட நேர சத்திர சிகிச்சையின் பின் வெற்றிகரமான கை பொருத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கடந்த மாதம் கை துண்டிக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞரின் கையே இவ்வாறு சத்திர சிகிச்சை மூலம் பொருத்தப்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளார்கள். குறித்த சத்திர சிகிச்சையை மேற்கொண்ட வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள் மற்றும் ஊழியர்கள் அனைவருக்கும் வைத்தியசாலை சமூகம் சார்ந்த நன்றிகளை தெரிவித்து முகநூலில் பதிவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மல்லாவி இளைஞரின் மரணத்துக்கு நீதி கோரி மல்லாவி பகுதியில் பொதுமக்கள், பொது அமைப்புகள் மற்றும் வர்த்தக சங்கங்கள் என்பன இணைந்து பாரிய அளவில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கனடா செல்ல தயாரான மல்லாவி ஜோகபுர பகுதியைச் சேர்ந்த ஆனந்தராசன் சஜீவன் என்ற இளைஞர் கடந்த ஜூலை முப்பதாம் தேதி சடலமாக மீட்கப்பட்டார். பத்தொன்பது நாட்களாகியும் குறித்த இளைஞரின் மரணத்துக்கான காரணமானவர்கள் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பதுடன் போலீசாரின் விசாரணைகள் மந்த கதியிலேயே நடப்பதாக கூறியும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கவனஈர்ப்பு போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராஜா கஜேந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீகந்தராஜா ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் உள்ள தனியார் காணியில் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் மேற்பார்வையில் விடுதலை புலிகளின் புதையலை தேடி அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன. புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் போலீசார், விசேட அதிரடிப்படையினர், வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு போலீசார், இராணுவத்தினர், கிராம சேவையாளர் மற்றும் புதுக்குடியிருப்பு போலீசார் இணைந்து அகழ்வு பணிகளை மேற்கொண்டிருந்தார்கள். பைக்கோ இயந்திரத்தின் உதவியுடன் நிலத்திலிருந்து பல மணி நேரங்கள் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் ஆயுதங்களோ அல்லது வேறு எதுவுமோ கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் தோண்டப்பட்ட இடங்களில் எதுவும் கிடைக்காததால் மீண்டும் தோண்டப்பட்ட இடங்களை மூட நடவடிக்கை எடுக்குமாறு நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் உத்தரவிட்டமை தொடர்ந்து மூடப்பட்டிருந்தது.
உலகச் செய்திகள்.
பாகிஸ்தானில் குரங்கம்மை நோயினால் பாதிக்கப்பட்ட மூன்று நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து வந்த நபர்களிடம் வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டுள்ளது என்று பாகிஸ்தான் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. வைரஸின் புதிய மாறுபட்ட திரிவு காணப்பட்டதை அடுத்து உலக சுகாதார அமைப்பு இந்த நோயின் சமீபத்திய பரவலை அவசர நிலையாக அறிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழகத்திலிருந்து யாழ்ப்பாணம் வந்தடைந்த பயணிகள் சேவை கப்பல். ஜனாதிபதியிடம் அறுபது கோடி வாங்கிய சாணக்கியன். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வெற்றிகரமாக நடந்த சத்திர சிகிச்சை. கனடா செல்ல இருந்த இளைஞர் மர்ம மரணம், நீதி கேட்டு வீதிக்கு இறங்கிய மக்கள். மீண்டும் விடுதலை புலிகளின் புதையலை தேடி அகழ்வு பணி. பாகிஸ்தானில் குரங்கம்மை கண்டறியப்பட்டது.